வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு Gomadhi rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு Rotavator வந்திருக்குதுங்க, கீர் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதலாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலியம் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Gomadhi rotavator ஒரு மாடலில் பார்த்தீங்கன்னா 2020 மாடல் ஒன்று வந்திருக்குதுங்க, 2021 மாடல் வந்துருக்குதுங்க. 36 பிளேடு Rotavator தாங்க இது. கீர் டிரைவுங்க, நல்லா ரன்னிங் கண்டிஷன் தாங்க வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. 2020 மாடலில் பார்த்தீங்கன்னா ரேட் என்ன கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா 75 ரூபா கேட்குறாங்க, கீர் டிரைவுங்க. 2021 மாடல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்குறாங்க. இது நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு Rotavator ஓட்டி பார்த்து ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா Rotavator சொல்லிக்கிறாருங்க பார்ட்டி. Rotavator இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா Ottanchaththiram அருகில் தாங்க இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் போய் Rotavator நேரில் பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. ரெண்டு ரொட்டாவேட்டருங்க, ரெண்டு சேர்ந்து எடுக்கிறனாலும் சரி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி இருந்துச்சுன்னா sales பண்ணணும்னு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட contact number கொடுத்துருக்குறேங்க. அதுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட விவசாய கருவி நம்ம சேனலில் போட்டு விற்பனை பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணணும், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம்.